வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் வேக்கன்சியும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான ஜாப் வேக்கன்சியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பண்ணுற நியூ வீடியோ மறக்காமல் உங்களை வந்து சேரும். சிவில் ரிலேட்டடான வீடியோவும் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான வீடியோவும் எம்இபி ரிலேட்டடான வீடியோவும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக Gardenia company QC inspector, job location துபாயில், 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, மெயில் ஐடியும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Gardenia company tile specialist, job location துபாயில், 9 to 11 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting HSE officer, job location துபாயில், சேஃப்டி நெபோஸ் கொன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். 5 to 7 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting electrical site engineer, QC electrical engineer, mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. Experience 9 to 11 years experience இருக்கணும். Next Al Sahel company scaffolding supervisor, foreman, sergeant தேவைப்படுறாங்க. மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஸ்கஃபோல்டிங் சூப்பர்வைசரு, ஃபோர்மேனு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். 5 to 8 years Gulf experience இருக்கணும். Next posting logistic supervisor, coordinator, foreman, logistic officer, sergeant. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். 5 to 8 years experience இருக்கணும். அல்சாயில் கம்பெனி. இதில் மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Shapoorji Pallonji technical design engineer, job location துபாயில், பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 10 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting plumbing engineer, planning engineer, job location Dubai அல்லது யூஏஇயில் இருக்கும். 5 இயர்ஸு பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting logistic manager, துபாய் அல்லது யூஏஇயில் ஒர்க் வேக்கன்சி. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபிட் அவுட் ப்ராஜெக்டில் லொஜிஸ்டிக் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting site engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சைட் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting project coordinator. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3D view முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபிட் அவுட் ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, மெயில் ஐடியும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Next posting procurement officer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃபீஸரு மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting document controller. Job location துபாயில். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். எனி பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு ட்ரை பண்ணி பாருங்கள், மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில். Next posting HS officer. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting QC inspector. Mail ID இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting foreman. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான ஃபோர்மேன் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting store keeper. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, மெயில் ஐடியும் இருக்குது. இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ஸ்டோர் கீப்பராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனு மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Very urgent requirement. Next posting safety officer. Job location துபாயில். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓஷோ நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting foreman. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Very urgent requirement. Next posting document controller. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மெயின் கான்ட்ராக்டில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான டாக்குமெண்ட் கண்ட்ரோலரு மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Next posting planning engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் இருக்குது. இதில் குவாலிஃபையான பிளானிங் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting HS engineer. Job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இல்லை எலக்ட்ரிக்கல் எனி பிஇ டிகிரி முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு ஓஷோ நெபோஸ் போன்ற கோர்ஸ், சேஃப்டி கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் ட்ரை பண்ணுங்கள். Next posting site engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சைட் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting QC engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் கியூசி இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கியூசி இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Next posting quantity surveyor. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான குவான்டிட்டி சர்வேயரு மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். Next posting cost controller engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது BE civil diploma civil engineering முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இதில் இருக்குது, மெயில் ஐடியும் இருக்குது. இதில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு துபாயில் கோல்டு நிலவரம் 24 கேரட்டு 294.75 ஃபில்ஸு, 22 கேரட்டு 272.75 ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸு 22 ரூபா 79 பைசா. இது போன்ற பயனுள்ள சிவில் ரிலேட்டடான வீடியோ, கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.